TNPSC போட்டித் தேர்வில் 20 அத்தியாயங்கள் கேட்கப்படும். அவற்றுள் ஒரு அத்தியாயம் ஒழுக்கமுடைமை. ஒழுக்கமுடைமையில் உள்ள முதல் 5 குறள்களையும் அதன் விளக்கத்தையும் இவ்விளியத்தில் காண்போம். முதலாவது, ஒழுக்கம் விழுப்பந் தரலான் ஒழுக்கம் உயிரினும் ஓம்பப்படும். இதன் விளக்கம், ஒழுக்கம் எப்போதும் மேன்மையை தருவதனால் அந்த ஒழுக்கமே உயிரினும் மேலானதாகச் சான்றோரால் காக்கப்படும். இரண்டாவது, பரிந்தோம்பிக் காக்க ஒழுக்கம் தெரிந்தோம்பித் தேரினும் அஃதே துணை. இதன் விளக்கம், வருந்தியேனும் ஒழுக்கத்தை போற்றிக் காக்க வேண்டும். பலவும் ஆராய்ந்து கை கொண்டு தெளிந்தாலும் ஒழுக்கமே உயிருக்கு துணையாகும். மூன்றாவது, ஒழுக்கம் உடைமை குடிமை இழுக்கம் இழிந்த பிறப்பாய் விடும். இதன் விளக்கம், ஒழுக்கம் உடையவராக இருப்பதே உயர்ந்த குடிப்பிறப்பின் தன்மை. ஒழுக்கம் கெடுதல் இழிந்த பிறப்பின் தன்மையாகிவிடும். நான்காவது, மறப்பினும் ஓத்துக் கொளலாகும் பார்ப்பான் பிறப்பொழுக்கங் குன்றக் கெடும். கற்றதை மறந்தாலும் மீண்டும் ஓதிக் கற்றுக்கொள்ளலாம். ஆனால் வேதமோதுவான் பிறப்பால் வந்த உயர்வு அவன் ஒழுக்கம் குன்றினால் கெடும். ஐந்தாவது, அழுக்காறுடையான்கண் ஆக்கம் போன்று இல்லை ஒழுக்கமிலான்கண் உயர்வு. இதன் விளக்கம், பொறாமை உடையவனிடத்திலே ஆக்கம் அமையாதது போல ஒழுக்கம் இல்லாதவனுக்கு உயர்வு இல்லை.
TNPSC தேர்வுகளுக்கு தயாராகும் மாணவர்களுக்கு அதிகம் உதவும். அதுபோக தமிழ் ஆர்வலர்களுக்கும் தமிழ் நேயர்களுக்கும் கட்டாயம் பயன்படும் விளியமாகும். தொடர்ந்து இணைந்திருங்கள் உங்கள் கஜா கல்வியகத்துடன். நன்றி, வணக்கம்.